الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب كراهية الحديث بعد العشاء الآخرة. ونبي برزة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم كان يكره النوم قبل العشاء والحديث بعدها، متفق عليه. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு பாடம் முன்னூற்றி முப்பத்தி நான்காவது பாடம், இஷாவுக்கு பின் பேசுவது வெறுக்கத்தக்கது. இந்த தலைப்பின் கீழ் வரக்கூடிய ஹதீசுகளில் பார்க்கும் பொழுது அபு பர்சால் அஸ்லமி ரதியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவுக்கு முன் தூங்குவதையும் அதன் பின் பேசுவதையும் வெறுத்தார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய ஐநூத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய அறுநூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸில் பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவுக்கு பிறகு பேசுவதை வெறுத்திருக்கின்றார்கள். நாம் தலைப்பில் பார்த்து கொண்டக்கூடிய விஷயம் பார்க்கும் பொழுது என்னென்ன வார்த்தைகள் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு. அப்போ பொதுவாக நாம் பார்க்கும் பொழுது பேச்சுக்கள் என்று பார்க்கும் பொழுது மூன்று வகையாக மார்க்கத்தில் நமக்கு சொல்லப்பட்டது. சில பேச்சு அது வெறுக்கத்தக்கதும் அல்லது ஹராமுடைய நிலையில் இருக்கும். இரண்டாவது வகை பார்க்கும் பொழுது அனுமதிக்கப்பட்ட நிலையில் இருக்கும், அனுமதிக்கப்பட்டது, ஆனால் எந்த ஒரு புரோஜனமோ அல்லது எந்த ஒரு நன்மையுடைய விஷயங்கள் இருக்க. இரண்டாவது மூன்றாவது வகை பார்க்கும் பொழுது விருப்பமானதாக இருக்கும். விருப்பமானது என்றால் அது பேசுவது, அதை பற்றி அதை அதை பற்றிய விம பேச்சுவார்த்தைகள் வைப்பது என்பது விருப்பமானதாக இருக்கும். அப்போ ஒன்று முதல் விஷயம் பார்க்கும் பொழுது ப்ரொஹிபிட்டடாக இருக்கும், தடை செய்யப்பட்ட ஹராமாக்கப்பட்டது. இரண்டாவது வகை பார்க்கும் பொழுது பேச்சுகளிலே பெர்மிசபிளாக இருக்கும், அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள். மூன்றாவது பார்க்கும் பொழுது முஸ்தஹப்பாக இருக்கக்கூடிய மந்தூபாக என்று சொல்லப்படக்கூடிய ப்ரெஃபரபிள் இந்த விஷயங்கள் பேசுவது. இப்போ தடை செய்யப்பட்ட விஷயங்கள், தடை செய்யப்பட்ட பேச்சுக்கள் என்று பார்க்கும் பொழுது இங்கு பொதுவாகவே ஹதீசுகளில் நமக்கு சில வார்த்தைகளை பேசுவதோ சில விஷயங்களை அதை சொல்வது என்பது என்ன பொதுவாக தடை செய்யப்பட்டிருக்கு. இந்த வார்த்தைகள் முழுமையாகவே தடை செய்யப்பட்டது. அது இஷாவுக்கு பிறகு பேசப்பட்டதென்றால் இன்னும் என்ன அதனுடைய பாவம் கடுமையாக ஆகும். எடுத்துக்காட்டாக புறம் பேசுவது, பேக் பைட்டிங் செய்வது, காசிப்பிங் செய்வது, கோல் மூட்டுவது, மற்றவர்களை பற்றி அவதூறு சுமத்துவது, இப்படி என்ற விஷயங்கள் பார்க்கும் பொழுது இது பொதுவாகவே ஹராமாக்கப்பட்டது, தடை செய்யப்பட்டது. இந்த வார்த்தை ஒரு மனிதன் இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு பேசுகின்றான் என்றால் அதனுடைய விளைவு இன்னும் கடுமையாக இருக்கும். இது முதல் வகை. இரண்டாவது பார்க்கும் பொழுது இரண்டாவது விஷயம், ஹராமானதும் கிடையாது, அதே போல அது வெறுக்கத்தக்கதும் கிடையாது, அனுமதிக்கப்பட்ட விஷயமாக இருக்கும். இது தன்னுடைய உலக விஷயமோ அல்லது மற்ற ஏதோ ஒரு பேச்சு அனுமதிக்கப்பட்ட விஷயமாக இருக்கும். அப்படிப்பட்ட வார்த்தைகள் இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்காங்க, இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுவது வெறுத்திருக்கிறாங்க. என்ன உலக சார்ந்த விஷயங்கள், மற்ற இஷாவுக்கு பிறகு நாம அதை பேசுவதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இஷாவுக்கு பிறகு இந்த பேச்சுகளில் நாம நே நேரத்தை செலவழிக்கும் பொழுது நீண்ட நேரம் எடுத்துவிடும். கடைசியில ஃபஜருடைய தொழுகை அல்லது இதற்கு முன்னால் தஹஜுடைய தொழுகையோ அல்லது கடமையாக்கப்பட்ட ஃபஜருடைய தொழுகையை இழக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். அதால் தான் நாம் பார்க்கின்றோம், சில அமர்வுகள் அல்லது சில அவைகளில் நாம் சென்று செல்லும் பொழுது வெறும் வெட்டி பேச்சாக தான் இருக்கும். கடைசியில் நீண்ட நேரமானது பிறகு தூங்கிவிட்டோம் என்றால் அந்த களைப்பினால் ஃபஜரை நாம மிஸ் செய்யக்கூடிய, ஃபஜரை விடக்கூடிய விஷயமாக இருக்கும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்திருக்கிறாங்க, இதை வெறுத்து இருக்கிறாங்க. மூன்றாவது வகை பார்க்கும் பொழுது விருப்பமானது, அனுமதிக்கப்பட்டதும் விருப்பமான விஷயங்களாக இருக்கு. அந்த விஷயம் இந்த ஹதீஸில் என்ன இல்லை, தடை கிடையாது. எடுத்துக்காட்டாக கல்வியை தேடுவது, எடுத்துக்காட்டாக கல்வியை தேடுவது, அதே போல குர்ஆன் மனனம் செய்வது, அதே போல ஒரு விருந்தாளி வந்திருக்கின்றார் என்றால் விருந்தாளியை உபசரிப்பதற்காகவும் விருந்தாளியை கண்ணியப்படுத்துவதற்கு அவரிடம் பேசுவதும் ஒரு நேரத்தை கொடுப்பது, இதெல்லாம் என்ன விருப்பமான விஷயமாக இருக்கு. அதே போல வீட்டு வீட்டாருடன் ஃபேமிலியுடன் ஸ்பெண்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவருடன் நேரத்தை பேசுவது, வீட்டுடைய விஷயங்களை பேசி, இதெல்லாம் என்ன அனுமதிக்கப்பட்டது, அனுமதிக்க மட்டும் கிடையாது, விருப்பமான ஒரு விஷயமாக இருக்கின்றது, விருப்பமான விஷயமாக இருக்கின்றது. இங்கு என்ன தடை கிடையாது. ஆக இந்த ஹதீசுகள் நமக்கு தடை செய்யப்பட்ட விஷயம் என்ன, எந்த ஒரு பிரயோஜனம் இல்லாத அல்லது அனுமதிக்க பொதுவாக அனுமதிக்கப்பட்ட பேச்சுகளை இஷாவுக்கு பிறகு நாம தவிர்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அது நம்மை கடமையான விஷயங்களை வீணான பேச்சுகளில் ஈடுபடுத்திவிடும். அதே போல கடமையை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தில் நம்மை தாமதப்படுத்திவிடும். ஆம், இந்த இரண்டு விஷயத்தை குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் என்ன செஞ்சிருக்காங்க, இதை மாதிரி கல்வி தேடக்கூடிய விஷயத்திலும் மக்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய விஷயத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, இஷாவுக்கு பிறகு பேசுவாங்க. அதில் வரக்கூடிய அடுத்த ஹதீஸ் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்வில் இறுதியில் இறுதி நாளில் ஒரு நாள் இஷாவை தொழுதார்கள். சலாம் கொடுத்ததும், இன்றைய இந்த இரவு பற்றி உங்களுக்கு நான் கூறுகிறேன், இன்று பூமியில் வசிக்கும் எவரும் வரும் நூறாவது வருஷத்தின் ஆரம்பத்தில் உயிருடன் இருக்க மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அப்போ இங்கு இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல என்ன செய்யப்பட்டது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு பேசி இருக்கிறாங்க.
இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு பேசி, எந்த விஷயத்தை பேசியிருக்க? உபதேசம், உரை நிகழ்த்தக்கூடியதோ அல்லது சஹாபாக்களுக்கு ஆங்காங்கே உபதேசங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வாங்க, நசீஹா செய்வாங்க. இப்படிப்பட்ட வார்த்தை அனுமதிக்கப்பட்டது. அதே போல இன்னும் தெளிவாக புகாரில் வரக்கூடிய ஐநூத்தி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸில் பார்க்கும் பொழுது நபித்தோழர்கள் இஷா தொழுகைக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்து இருந்தார்கள். அவர்களுடைய நபி பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவர்களுக்கு இஷா தொழுகையை தொழ வைத்தார்கள். பின்பு எங்களுடன் உரையாற்றினார்கள், எங்களுடன் உரையாற்றி எங்களுடன் பேசினார்கள். என்ன பேசினார்கள்? அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக மக்கள் தொழுகிறார்கள், பின்பு தூங்குகிறார்கள். நிச்சயமாக நீங்கள் தொழுகையை எதிர்பார்த்திருக்கும் நேரத்திலும் கூட தொழுகையில் இருப்பது போலாவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஒரு தொழுகைக்காக நாம் ஒரு ஜமாத்துக்காக நாம காத்து கொண்டிருக்கின்றோம் என்றால் பள்ளிவாசலில் சுன்னத்தை தொழுதுவிட்டு அத்காரை செய்துவிட்டு அப்பொழுது நாம தொழுகையில் தான் இருக்கின்றோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு தெரியப்படுது. இப்போ இந்த ஹதீஸின் மூலமாக என்ன ஆதாரம்? இஷாவுக்கு பிறகு உபதேசமோ நசீஹாவோ அல்லது நல்ல மார்க்க விஷயங்கள் சொல்வது இது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? தன்னுடைய வீட்டு மனைவி மக்களுடன் இஷாவுக்கு பிறகு சில நேரத்தை என்ன செய்து கொள்வாங்க, பேசிக் கொள்வாங்க. இப்போ இப்படிப்பட்ட விஷயம் என்ன அனுமதிக்கப்பட்டதாக இருக்கு. சில நேரத்தில் இது விருப்பமானதாக இருக்கு. நாம் பார்க்கின்றோம், இப்ப இருக்கக்கூடிய நேரத்தில் பெற்றோர்கள் குழந்தைகள் பேசுவது கிடையாது. குழந்தைகள் பெற்றோரிடம் பேசுவது, குறிப்பாக தகப்பனாக இருக்கக்கூடிய காலையில் சென்று பிறகு இரவு வரக்கூடியவராக இருக்கும். சண்டேவிலும் என்ன பிஸியான ஸ்கெடியூலா இருக்கு. இப்படி என்ற நிலை இருக்கும் பொழுது அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய குறிப்பாக தந்தையிடம் குழந்தைகளை பேசுவது என்பது ரொம்ப அரிதாகி விடுகின்றது. இப்படிப்பட்ட விஷயத்தில் வீட்டாருடன் உட்கார்ந்து இஷாவுக்கு பிறகு பேசுவது அல்லது உரை நிகழ்த்துவது என்பது பேச்சு நம் பேச்சுவார்த்தை செய்வது என்பது அனுமதிக்கப்பட்ட, இது தடை கிடையாது. தடை செய்யப்பட்டது என்ன? எந்த ஒரு புரோஜனம் இல்லாமல் வீணான விஷயங்கள் என்ன ஆகும்? வீணான விஷயங்கள் பேசும் பொழுது என்ன, அது நம்முடைய உலகத்திற்கும் புரோஜனம் இல்லை, மறுமை நம்முடைய தீனுக்கும் புரோஜனம் இல்லாத நேரத்தில்னா சில நேரத்தில் அது சில வார்த்தைகளை விடக்கூடியதும் ஆகும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். ஆக நம்முடைய இந்த தலைப்பில இஷாவுக்கு பிறகு முடிந்த அளவுக்கு நாம நம்முடைய அனைத்து விஷயங்களையும் நாம் முடித்துவிட்டு தூங்குவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இங்கு இஷா என்று பார்க்கும் பொழுது நம்முடைய நிலை எப்படி இருக்கு? இஷாவுக்கு பிறகுதான் சாப்பாடே இருக்கு. பிறகு அதை ஜீரணம் ஆகிறதுக்காக, செரிமானம் ஆவதற்காக அது ஒரு கொஞ்சம் நேரம் எடுத்து பன்னெண்டு ஆயிடுது. இப்படி இருக்கும் பொழுது தூங்கக்கூடிய நிலை என்ன? ஃபஜருடைய மிஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மக்ரிப்புக்கு பிறகோ அல்லது மக்ரிப்புக்கு முன்னாலே இரவு உணவை முடித்திடுவாங்க. மகரிப்புக்கு பின்னாலும் உடனே அல்லது மகரிப்புக்கு முன்னாலே என்ன, பொழுது விடுவதற்கு முன்னாலே இஷா அஷாவை இரவு உணவை டின்னர் சப்பரை என்ன செய்வாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சஹாபாக்கள் முடித்து விடுவாங்க. ஏன்? அதை முடித்து விட்டு உடனே அவங்க இஷாவுடைய தொழுகையை நிறைவேற்றிய பிறகு தூங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்போ இந்த ஹதீஸ்ல இஷாவுக்கு முன்னால் தூங்குவதையும் வெறுத்திருக்கிறாங்க.
இஷாவுக்கு முன்னால் தூங்கக்கூடாது. நமக்கு ஆம் ரொம்ப ரொம்ப களைப்பாயிடுச்சு, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, நமக்கு லேசாக வந்து இந்த தூக்கம் வந்து சொக்குது என்றால் அது எந்த ஒரு தடை கிடையாது, எந்த ஒரு குற்றம் கிடையாது. ஆனால் நாம் இஷாவுக்கு முன்னால் நான் தூங்கிவிட்டு திரும்ப எழுந்துக்கின்றேன் என்றால் அந்த நேரத்தில் என்ன ஆகும்? மனிதன் களைப்பு, காலை முழுவதும் களைப்பாக இருந்த காரணத்தினால் தூங்கும் பொழுது இஷாவை அவன் விடக்கூடிய நிலையில் ஆகலாம். இஷாவுடைய நேரத்தை எல்லாம் விட்டு அவர் கதாவுடைய நிலையில் அல்லது ஃபஜ்ருடைய நேரத்தில் எழுந்தக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். நிறைய அது நிலை ஏற்பட்டிருக்கு. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இஷாவுக்கு முன்னால் தூங்குவதை வெறுத்தார்கள்? இஷா என்ற அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று. இஷாவுக்கு பிறகு பேசுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் வெறுத்தார்கள்? அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பிறகு இருக்கக்கூடிய விஷயங்கள், நேரத்தை நாம குறிப்பாக வீட்டில் நாம செலவழிப்பதோ அல்லது அதற்கு நாம உறங்குவதற்காக பயன்படுத்திக் கொள்வதுதான் ஹைராக இருக்கும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த சுன்னாவை பேணக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியல்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.